Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் காதலியின் பிரிவு துயர் திணை பாலை. துறை மகட்போக்கிய செவிலித்தாய் சொல்லியது. பாடியவர் மதுரைக்காஞ்சிப் புலவர். பாடப்பட்டவர் குறிப்பிடப்படவில்லை. தேர் கதிர் ஞாயிறு நடு நின்று காய்தலின். உறுப்பெயல் வரந்த ஓடு தேர் நனந் தலை. உறுத்து எழு குரல் குடியைச் சேவல். புல் சாய் விடரகம் புலம்ப வரை. கல் எறி இசையின் இரட்டும் ஆங்கண். சீழ்வீடு கறங்கும் சிறிலை வேலத்து. உழு விளை நேற்று உதிர காழியர். கவ்வை பரப்பின் வெவ் உவர்ப்பு ஒழிய. களரி பரந்த கல் நெடு மருங்கின். விளர் ஊன் தின்ற வீங்கு சிலை மறவர் மை படு திண் தோள் மலிர வாட்டி. பொறை மலி கழுதை நெடு நிரை தழீஇய. திருந்து வாழ் வயவர் அருந் தலை துமித்து. படு புலாக் கமழும் ஞாட்பில் தொடி எதிர்த்து. அருங் கலம் தெரித்த பெரும் புகல் வலத்தர். வில் கெழு குறும்பில் கோள் முறை பகக்கும். கொல்லை இரும் புனம் நெடிய என்னாது. மெல்லன் சேவடி மெலிய ஏக. வல்லுநள் கொல்லோ தானே தேம் பெய்து. அளவுறு தீம் பால் அலைப்பவும் உண்ணாள். இடுமணற் பந்தருள் இயலும் நெடுமென் பணைத்தோள் மாலையுளே. கொடிய கதிர்களைக் கொண்ட சூரியன் உச்சியில் சுட்டெரிக்கிறான். முன்பு பெய்த மழை வற்றியதால் தேர்கள் ஓடும் பரந்த நிலம் காய்ந்து போயிருக்கிறது. வெப்பம் தாங்காமல் ஆண் ஆந்தை கத்தும் ஒலி புற்கள் சாய்ந்திருக்கும் குகைகளில் எதிரொலிக்கிறது. மலையில் கற்களை எறிவது போல சில்வண்டுகள் ஒலிக்கின்றன. சிறிய இலைகளைக் கொண்ட வேல மரத்தில் இருந்து முற்றிய நெற்றுக்கள் உதிர்கின்றன. காழி நாட்டவரின் ஆரவாரமான உப்பு வயல்களில் உப்பின் உவர்ப்பு போக களரி நிலம் பரந்து விரிந்துள்ளது. வெளுத்த தசையைத் தின்ற கொடிய வில்லாளிகள் வலிமையான தோள்களை வருத்தி சுமை நிறைந்த கழுதைகளின் நீண்ட வரிசையை தழுவிச் செல்கிறார்கள். கூர்மையான வாளை உடைய வீரர்கள் வெட்டப்பட்ட தலைகள் சிதறிக்கிடக்கும் போர்க்களத்தில் துடிகொட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். அரிய பொருட்களை கொள்ளையடித்து அதனை பங்கிடுகிறார்கள். அத்தகைய கொல்லை காடுகள் நெடியதாக இருந்தாலும் மென்மையான கால்கள் மெலிய நடந்து செல்ல முடியுமா? தேன் கலந்த இனிய பாலை கொடுத்தாலும் அருந்தாமல் மணல் பந்தலில் விளையாடும் நீண்ட மூங்கில் போன்ற தோள்களை உடைய மாநிற மேனியைக் கொண்டவள் எப்படி நடந்து செல்வாள்?
வெப்பம் மிகுந்த பாலை நிலத்தில் ஆண் ஆந்தை கத்தும் ஒலி கேட்கிறது. வேல மரத்திலிருந்து நெற்றுக்கள் உதிர்கின்றன. மறவர்கள் கழுதைகளின் மீது ஏறிச் சென்று போரில் வென்று கொள்ளையடிக்கின்றனர். இத்தகைய கொடிய பாலைவனத்தில் மென்மையான பாதங்களை உடைய தேன் கலந்த பாலை அருந்த மறுக்கும் அழகிய பெண் எப்படி நடந்து செல்வாள் என தலைவன் வருந்துகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.